பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஒரு முக்கியமான ஆவிக்குரிய தளத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். யோசுவாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. இந்த வாசிக்கப்பட்ட இந்த பகுதியை நமக்கு மிகவும் பரிச்சயமான அறிமுகமான ஒரு பகுதி. அதாவது கர்த்தர் எரிகோவை கவிழ்க்கும் போது, முற்றிலுமாக உடைத்து போடும் பொழுது யோசுவாவிடத்திலே மிக தெளிவாக சொன்னார், இந்த பகுதியிலே, அதாவது இந்த எரிகோவிலே கோட்டை எரிகோ கோட்டையிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏனென்றால் அதில் சாபம் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது ஆகான் என்ற பெயருள்ள ஒரு நபர் என்ன செய்தான்? அந்த சாபத்தீடானிலே கொஞ்சத்தை எடுத்து கொண்டு போய் ஒளித்து வைத்தான். இதை யாருக்கும் தெரியாது என்று அவன் நினைத்தான். ஆனால் கர்த்தர் அதை பார்த்திருக்கிறார். அதாவது ஆவிக்குரிய தளமானது அதை பார்த்திருக்கிறது. எனவே அவர்கள் அடுத்தவதாக அவர்கள் போருக்கு போகும் பொழுது, ஆயின் பட்டணத்தின் மேலே போருக்கு போகும் பொழுது அவர்கள் தோற்று போகிறார்கள். கர்த்தர் அவர்களோடு இல்லை. ஏன் இல்லை என்று விசாரிக்கும் பொழுது, கர்த்தாவே ஏன் எங்களை கைவிட்டீர் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் யோசுவா விசாரிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சாபத்தீட்டானதிலே கொள்ளையடித்தீர்கள், உங்களிடத்தில் இருக்கிறது சாபத்தீடு உங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அதாவது பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது சாபத்தீடானதை எடுத்து எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன் கர்த்தரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலிலே மதிகேடான காரியத்தை செய்தபடியால் அவனும் அவனுக்குள்ள யாவும் அக்னியால் சுட்டெரிக்கப்பட கடவது என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவன் செய்த அந்த பா அந்த தவறுக்கு, அந்த சாப சாப சாபத்துக்கு ஏதுவான அந்த பொருளை எடுத்து அவன் வைத்திருந்த அந்த காரியத்தினாலே மொத்த இஸ்ரவேலும் ஆயி பட்டணத்தின் மீது போர் தொடுக்கும் போ போர் தொடுத்த அந்த வேளையிலே தோற்று போனார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் அந்த காரியத்தை செய்தவனை அவர்கள் கல்லெறிந்து கொல்லும்படியாக கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். கல்லெறிந்து கொல்லும்படியாக அவர்கள் அதை செய்து முடிக்கிறார்கள். அதாவது கடைசி அந்த அதிகாரத்தினுடைய கடைசியில் இருபத்தைந்து இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அங்கே யோசுவா அவனை பார்த்து, ஆகானை பார்த்து, நீ எங்களை கலங்க பண்ணி பண்ணினதென்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குறித்து குவித்தார்கள். ஹல்லேலூயா. இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த ஒரு ஆவிக்குரிய தளத்தை செயல்பட அவர் அனுமதிக்கிறார். இந்த ஆவிக்குரிய தளமானது கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் ஆவிக்குரிய தளமாக இருக்கிறது. இந்த நியாய தீர்ப்பு தளம் எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை மீ மீறப்படுகிறதோ, கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மிடத்தில் சொல்லுகிறார். அப்படி சொல்லும்போது அந்த காரியத்தை மீறி நடக்கக்கூடிய யார் மேலும் இந்த ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது, அதற்குரிய தண்டனையை கொண்டு வருகிறது. அதற்கு அதற்கு அந்த காரியத்தை செய்தது நிமித்தம் வரக்கூடிய எல்லா பாதிப்புகளையும் உண்டு பண்ணுகிறது என்று பார்க்கிறோம். சாபத்தீடானதில் எடுத்து எடுத்த எடுத்து நீ வைத்துக்கொள்ளாதே என்று கர்த்தர் சொல்லி இருந்தும் ஆகான் என்பவன் யாருக்கும் தெரியாமல் அந்த சாபத்தீட்டானதை எடுத்து ஒளித்து வைத்தபடியினாலே மொத்த இஸ்ரவேலும் அந்த சாபத்துக்குள்ளே போனதை பார்க்கிறோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தையை மீறுகிற பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த சாபம் செயல்படுத்தப்படும்படியாக ஒரு நியாய தீர்ப்பின் ஆவிக்குரிய தளம் ஒன்று இருக்கிறது. இந்த நியாய தீர்ப்பின் ஆவிக்குரிய தளமானது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய தளத்திற்கு, இந்த நியாய தீர்ப்பின் ஆவிக்குரிய தளத்திற்கு தப்புவிக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய சாபங்கள் முற்றிலுமாக விலக வேண்டும். நாம் த வார்த்தைக்கு மீறி செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் கழுவப்பட வேண்டும். வார்த்தையை மீறினதனால் நம்மேல் வந்திருக்கக்கூடிய சாபங்கள் முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும். இவையெல்லாம் நீக்கப்பட வேண்டுமானால் கர்த்தர் ஒருவராலே மட்டுமே முடியும். இயேசு ஒருவராலே மட்டுமே முடியும். இயேசு நமக்காக சிலுவையிலே சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியினாலே யாரெல்லாம் இயேசுவிடத்திலே வருகிறார்களோ, இயேசு எனக்காக சாபமானார் என்று அறிக்கை பண்ணி அவரை முற்றிலுமாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. அதாவது சாபம் நீக்கப்பட்டதினால் அனி இனி எதை செய்தாலும் அவர்கள் மேல் சாபம் இல்லை என்று என்று வராது. ஆனால் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை மீறுகிறோமோ, மீறுகிற பொழுதெல்லாம் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டு அறிக்கை பண்ணி, ஆண்டவரே, நான் உம்முடைய வசனத்துக்கு மீ மீறி வசனத்துக்கு மாறுதலாக நான் இந்த காரியத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி அவருடைய கல்வாரி சிலுவைக்கு அண்டையிலே வந்து கதறி அவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறோமோ அப்பொழுது அந்த சாபத்திலிருந்து விடுதலையாகிறோம். அப்பொழுது இயேசு நம்மை மன்னித்து அந்த சாபத்திலிருந்து விடுதலை செய்கிறார். அப்படி விடுவிக்கப்பட்டால் மட்டுமே சாபத்திலிருந்து விடுதலை பெற முடியும். எனவே பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் இயேசுவிடத்தில் வருகிறோமோ அப்பொழுது நம் மீது இருக்கக்கூடிய சாபங்களுக்காக ஜெபிப்போம். அந்த சாபங்கள் நம்மை நம்மேல் ஆளுகை செய்யாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்திலே கண்ணீரை ஊற்றி ஜெபிப்போம். ஏசப்பா, என்னுடைய சா என் மேல் இருக்கக்கூடிய சாபங்கள் உம்முடைய வார்த்தையை மீறினதற்காக என் மேல் வந்திருக்கக்கூடிய, என் குடும்பத்தின் மேல் வந்திருக்கக்கூடிய, என் பிள்ளைகள் மேல் வந்திருக்கக்கூடிய எல்லா சாபங்களையும் தகப்பனே இப்பொழுதே உம்முடைய கல்வார் ரத்தத்தினாலே கழுவும், நீக்கி போடும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது இயேசு அந்த சாபங்களை எல்லாம் மாற்றுகிறார். அவருடைய கல்வார் ரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரிக்கிறார். எனவே அந்த சாபங்கள் நம்மை விட்டு விலகும் பொழுது நாம் இந்த சாபம் இல்லாத பிள்ளைகளாக, ஐஸ்வர்யமுள்ள பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நம்முடைய இந்த பூமியிலே ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை, சாபமில்லாத வாழ்க்கையை நாம் வாழ முடியும். எனவே பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது என்பதை, அதாவது நியாயந்தீர்க்கிற ஆவிக்குரிய தளமானது இப்பொழுதும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்து கொடுத்த கல்வாரி இரத்தம் இப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை மீறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த நியாய தீர்ப்பின் ஆவித்தளம் நமக்கு எதிராக வரும் என்பதை ஞாபகத்தில் வைத்து உடனடியாக ஒப்புரவாவோம். காலம் தாழ்த்தாதபடிக்கு உடனடியாக ஒப்புரவாவோம். அதன் நிமித்தமாக சாபம் நம் மீது பலிக்காதபடிக்கு நாம் காப்பாற்றப்படுவோம். ஜெபிப்போம், ஜெயமெடுப்போம். ஆமேன்.